லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கில் சுரானா வங்கி மோசடி ஒரு கேஸ் நடந்தது சிபிஐல.
ம். ஓகே. ம்.
சுரானான்ற ஒரு குரூப் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி எட்நூறு ஐயாயிரம் கோடி மோசடி பண்ணி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டி அவங்களோட கனெக்ஷன்.
ம்.
அப்போ அவங்க இடத்துல தான் ஓசியில் வார் ரூம் ஆஃபீஸ் அங்கே தான் நடத்துனாங்க.
ஓகே. ம்.
அது அந்த வார் ரூம் கூட பாஜக வளர்ச்சிக்கு இல்லை, அண்ணாமலையை ப்ரொமோட் பண்ணுறது தான்.
ம்.
அவரை வந்து அண்ணாமலை ஆர்மி அப்படின்னு நிறைய இது பண்ணிக்கிட்டு அண்ணாமலையை தனிப்பட்ட வளர்க்கறதுக்கு தான் அந்த வார் ரூம் இருந்தது.
ம். ம். வாரம். ம்.
இது வந்து நானே அப்போ சொன்ன பத்திரிகை வாயிலாக நானே பேட்டி கொடுத்துருக்கேன்.
ம்.
இது நிறைய விஷயம் தெரிஞ்சு தலைமையிலேருந்து சொல்லி இதை மாதிரி குற்றச்சாட்டு உள்ள ஒரு ஆளுங்க இடத்துல இருந்தால் கட்சி பேர் கட்டுன்னு சொல்லி அந்த ஆளை கூப்பிட்டு வார்ன் பண்ணாங்க அந்த டைமில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து காலி பண்ணாங்க.
ஓகே.
அந்த இடத்துக்கு உண்டான அட்வான்ஸோ வாடகையோ எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் இருக்காது. ஏன்னா இருந்தது ஓசி.
ம்.
அந்த நேரத்தில் அந்த பிரச்சனை உங்களை காப்பாற்றுறோம், சிபிஐல காப்பாற்றுறோம்னு சொல்லி இவங்க நிறைய சட்டத்துக்கு என்னென்ன பண்ணுமோ பண்ணி நிறைய விஷயம் எல்லாம் அமர் பிரசாத் ரெட்டி தான் அவருக்கு மீடியேட்டர். புரோக்கரே அவர் தான், அமர் பிரசாத் ரெட்டி தான் அண்ணாமலைக்கு மீடியேட்டர்.
ம். ம்.
இந்த பிரச்சனை கொண்டு வந்து ஆருத்ரா விஷயமாகட்டும் எல்லாம். இப்போ ஏன் ஒரு அண்ணாமலை ஏன் இப்போ எங்கள் தலைவரை வந்து தாக்க இது தலைவருக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறாருன்னா, ஆருத்ரா கேஸை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சிபிசிஐடி வந்து ஸ்ட்ரிக்டாக விசாரிச்சா முதல் குற்றவாளி அண்ணாமலை தான்.
ம். ம். அண்ணாமலை. ஓகே.
புரியுதுங்களா? அதுக்கு முழுக்க முழுக்க இவர் தான் வந்து பாதுகாப்பாக இருக்கார். எங்கே சிபிசிஐடி சீரியஸாக விசாரித்து ஆரம்பித்தாங்கன்னா நம்மளும் இதில் மாட்டிப்போம், இந்த மோசடி நம்மளும் மாட்டிப்போன்றதுக்காக தான்.
ம்.
அதை தெரிஞ்சு தான் தலைவர் வந்து ஆருத்ரா மேட்ரை தீவிர விசாரணை பண்ண சொன்ன உடனே தான் இவர் வந்து எப்படி டைவர்ட் பண்ணுறாரு, இவரை பற்றி நெகட்டிவாக பேசுறது.
ஓகே. ம்.
சரி, இவ்வளோ சொன்னார்ல அவர், ஏதாவது ஒன்று ப்ரூஃப் பண்ண முடிஞ்சுதா? பத்து நாள் இருக்கும் எங்கள் தலைவருக்கும் ஒரு ஆர்குமெண்ட்டே இப்போ ஒரு பத்து நாள் மேலே இருக்கும்.
ம். ஆமா.
இது வரைக்கும் எங்கள் தலைவர் சொன்ன ஒரு கேள்விக்காக அவரை பதில் கொடுக்க முடியுதா?
ம்.
ஆனால் எங்கள் தலைவர் வச்ச இஷ்யூ புக்கே போட்டார்.
ம்.
இவங்க எத்தனை ரவுடி இருக்கிறானுங்க, எத்தனாயிரம் கேஸ் இவங்க மேலே இருக்குது, எந்தெந்த ஊரில் இருக்கிறாங்க, அவங்க பேர் என்ன, அவங்களோட வரலாறு என்னன்னு புக்கே போட்டு ரிலீஸ் பண்ண.
கேஸ் இருக்கு. ம். ம்.
ஆனால் அதுக்கு பதில் சொல்ல முடியல. ஆனால் எங்கள் தலைவர் மேலே இதுதான், அதாவது ஒருத்தர் உண்மையான குற்றச்சாட்டை அண்ணாமலை நோக்கி யார் வச்சாலும் அவங்கள அவதூறு பரப்பி மக்களை திசை திருப்பி பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி மாத்துறது தான் அவர் வேலை.
ம். ஓகே. ம். ம்.
இதுதான் இன்னைக்கு. ஆனால் அந்த மற்ற தலைவரை ஏமாத்தி பண்ணவே எங்கள் தலைவர்கிட்ட நடக்காது, எங்கள் தலைவர் விட மாட்டார்.
ம்.
சட்டப்படியாக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் அவர் ஸ்ட்ராங்காக பண்ணுவார். அவர் தான் ஓப்பனாக கேட்குறாரு, பொது மேடைக்கு வா, ஒன் டு ஒன் உட்காரு, நீ நிரூபி, நான் நிரூபிக்கிறேன், நீ சொல்கிற குற்றச்சாட்டு நான் நிரூபிக்கிறேன், நீ என் மேலே சொல்கிற குற்றச்சாட்டு நீ உன்னால் முடிஞ்சா நிரூபின்னு கூப்பிட்றாரு.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் ஆள் ஆஃப் ஆயிட்டார்.
ஓகே.
இப்போ வேற வேற பிரச்சனை பேசிக்கிறாரு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸுக்கு போறாரு.
ஆமா.
இப்போ நீ அதுதான் இதுதான் அவருடைய அந்த ஆளுடைய குணாதிசயம் அதுதான். ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு மக்களை குழப்புறது, தவறான தகவலை சொல்றது, மக்களை திசை திருப்பது.
ம்.
ஆனா அந்த அவருடைய எந்த பிரஸ் மீட்ல கூட பாருங்க, அவர் சொல்ற விஷயத்துல குறைஞ்ச ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பொய்யான குற்றச்சாட்டு தான் இருக்கும், உண்மை இருக்காது.
ஓகே.
இப்போ இப்போ ஏன் திருப்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளியை பத்தி நீ பேசுற?
ம்.
முதல்ல இதுக்கு பதில் சொல்லு. எங்க தலைவர்களை பத்தி நீ பேசணும்ல, இப்போ ஏன் டைவர்ட் ஆகுற?
ம். ம்.
நீ ஏன் இதை தொடர்ச்சியா இது பண்ணு, தலைவர் மேல ஏதோ தப்பா நீ ப்ரூவ் பண்ணு, கேஸை போடு.
ஓகே. ம்.
உன்னால எதுவும் பண்ண முடியாது.
ஓகே.
அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுலயே இது வந்து நிறைய கேஸ் வித்துட்டா சாட்சி இல்லை, எதுவுமே இல்லை. நிறைய கேஸ் வந்து பொய்யான அரசியல் பழிவாங்கலுக்காக போடப்பட்ட பொய் குற்ற பொய்யான கேஸ் நிறைய இருந்தது.
ம்.
ஸோ அதுக்கெல்லாம் சாட்சி வந்து நிற்க மாட்டாங்க.
ம்.
அப்போதைக்கு எஃப்ஐஆர் போட்டு அப்போதைக்கு அவரை அசிங்கப்படுத்தணும். இது இதுக்கு தான் போடப்பட்டது ஒழிய மற்றபடி எதுக்கும் சாட்சியோ எதுவுமே இல்லாதனால தான் எல்லாமே தள்ளுபடியாச்சு.
ம். Okay sir.
அரசாங்கமே நிறைய கேஸ் வித்ட்ரா பண்றாங்கன்னா அப்போ புரிஞ்சுங்க, இதுல வந்து எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம பழிவாங்கலுக்காக ஏடிஎம் அதிமுக அரசுல போடப்பட்ட கேஸுங்க அதெல்லாம்.
ம். போடப்பட்டது. ம். Okay sir. இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்துக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் மீதான விமர்சனமும் புகார்களும் தொடர்ந்து இன்ன வரைக்கும் எழுந்துட்டு தான் இருக்கு. அவர் மீதான புகார்கள் வந்து இன்ன வரைக்கும் எழுந்துட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா அவனுக்கும் ஒரு வகையில் பாஸ் அண்ணாமலை தான்.
ம். ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் அவர் தான். அவர் அண்ணாமலை வந்து ஒரு குரூப்பை இயக்கிட்டு இருக்காரு தமிழ்நாடு அரசாங்கம்.
ஆமா, நீங்களே ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தீங்க.
ஆமா, நானே வந்து முதலமைச்சர்கிட்ட ஒரு புகார் கொடுத்துருக்கேன், முதலமைச்சர் தனி பிரிவுக்கு.
ம்.
காவல்துறை தலைமை இயக்குனர் திரு இவர் சங்கர் ஜால் சார்கிட்ட ரெண்டு வாட்டி புகார், இப்போ ரீசெண்டாக ஒன்று கொடுத்துருக்கேன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
அதில் வந்து என்னன்னா, இவன் சவுக்கு சங்கருடைய மென்டாலிட்டின்னு அவனுக்கு ஒரு சில குரூப் ஆஃப் ஆஃபீஸருங்க சில ப எனக்கு சொல்றதுக்கே வருத்தம் அளிக்குது.
ம். ம்.
ஒரு முக்கிய சில பத்திரிகை தினசரி வார பத்திரிகையிலே ரெப்யூட்டடான பாரம்பரியமான ஒரு பத்திரிகை நிறுவனம் சார்ந்த ஒரு சிலரே அவனுக்கு உடந்தையா இருக்கான்.
ம். ம்.
அவன் பண்ற சட்டத்துக்கு புறம்பான அனைத்து காரியத்துக்கும் உடந்தையா இருக்காங்க. அவனுக்காக செய்தி போடுறாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக செய்தி போடுறாங்க. அவங்க இது மாதிரி சில பேர் வந்து அவங்களுடைய அவங்க வேலை செய்யற நிறுவனத்துக்கும் துரோகம் பண்றாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு ஒருத்தர் வந்து சமூக அமைதியும் குலைக்கிற ஒருத்தனுக்கு இவங்க துணை போறாங்க.
ம். ம்.
பிளாக்மெயிலரு, மிரட்டி பணம் சம்பாதிக்கிறான், ஏமாத்துறான் எல்லாரையும். அவனும் பார்த்தீங்கன்னா அவதூறான குற்றச்சாட்டை சொல்லுவான் அரசாங்கத்து மேல.
ம்.
முதலமைச்சர் வந்து அவன் ஆல்ரெடி சொல்லியிருக்கான், பொம்மை முதல்வர்ன்றான்.
ம்.
ஒரு முதல்வர் பார்த்து அவன் சொல்லாமா? முதல்ல அவனுக்கு என்ன, அவன் அவனே நம்பர் ஒன் ஃப்ராடு, புரியுதுங்களா?
ம்.
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க.
ம்.
அவனுக்கு வந்து நிறைய பேரை பிளாக், அதாவது கவர்னர் மாளிகையில வந்து திருஞான சம்பந்தம்னு ஒருத்தர் ஒரு ஒரு ஆள் இருக்காப்புல.
ம். ஓகே. ம்.
அவர் வந்து கவர்னருடைய கௌரவ ஊடக ஆலோசகர்.
ம்.
அவர் கௌரவ ஊடக ஆலோசகர் வந்து சம்பளம் சட்டப்படி கொடுக்கக்கூடாது.
ம்.
நேரடியாகவோ மறைமுகமாகவோ சட்டப்படி அவருக்கு மானிட்டரி பெனிஃபிட் எதுவும் கவர்னர் கொடுக்கக்கூடாது.
ம், ம்.
இது சட்ட விதி. அவர் என்ன பண்றாரு, தமிழ தமிழக அரசுலேருந்து வர எந்த ஒரு லெட்டரும் கடித போக்குவரத்து கவர்னருக்கு, முதலமைச்சரும் கவர்னருக்கு உள்ள கடித பரிவர்த்தனையை வந்து லெட்டரை அனுப்புவாங்க.
ம், ம்.
இதை அவர் என்ன பண்ணுவார், அங்கேருந்து திருடி முதல்ல சவுக்கு அனு இது முத்தலீஃப்னு ஒருத்தர் இருக்கான், அவங்களோட எடிட்டர், அந்த சவுக்கு மீடியாவோட எடிட்டர் முத்தலீஃப், அவருக்கு அனுப்புவார்.
ஓகே.
அவர் என்ன பண்ணுவார், சவுக்கு சங்கருக்கு அனுப்புவார்.
ம்.
அவர் முதல்ல எல்லா பத்திரிகை ஊடக காதில் வரதுக்கு முன்னாடி முதல்ல பிரேக்கிங் நியூஸ்னு அவர் தான் போடுவார் சவுக்கு சங்கர்.
ம்.
ஏன்னா அவர் தான் முதல்ல எல்லாத்தையும் வெளியிடுற மாதிரி போட்டுப்பார்.
ம்.
அப்படி போடும்போது அப்படி வரும்போது முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவரை வந்து டிஎன்பிஎஸ்சி சேர்மனாக நியமிக்க முடியாதுன்னு சொல்லி கவர்னர்கிட்ட சிஎம்க்கு ரெண்டு பக்க கடிதம் வந்து ரிப்ளை அனுப்ப போகிறாங்க.
ம். ம்.
எல்லாம் ரெடி, லெட்டர் ரெடி பண்ணிட்டாங்க, டைப்பிங்லாம் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்.
அதில் கவர்னர் மட்டும் சைன் பண்ணுற ஸ்டேஜ்.
ம்.
அந்த டைமில் அவர் கவர்னர் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கடிதம் கவர்னர் மாளிகையிலேருந்து திருஞான சம்பந்தம் மூலியமாக திருடப்பட்டு முத்தலிப்புக்கு அனுப்பப்படுகிறது.
ம். ஓகே.
முத்தலிப்பு என்ன பண்ணுறான், உடனே சவுக்குக்கு அனுப்புகிறான்.
ம்.
சவுக்கு என்ன பண்ணுறான், அதை முதல்ல ட்விட்டரில் வந்து முதல்ல பிரேக்கிங் நியூஸ் சொல்லி இந்த ரெண்டு பக்க பேஜை வந்து அவன் ட்விட்டரில் போடுறான்.
ம். ஓகே.
அப்படி அந்த லெட்டரை அப்படியே காப்பி பண்ணி போடுறாப்புல.
ம்.
அப்போ போடும்போது இது வந்து அரசாங்கம், அதாவது கவர்னர் மாளிகைன்னு ஒரு டைப் செட்டு ஃபாண்ட்டு எல்லாமே இருக்குது.
ஆ.
அது வந்து ரெகுலர் ஃபாண்ட்டு ரெகுலர் டைப்.
ம். ம்.
அந்த லெட்டரில் வந்து சவுக்கு மீடியா, சரியா, அதே மாதிரி சவுக்குடைய லோகோ ரெண்டு பேஜ்லையும் பேக்ரவுண்டில் வருது.
ம். ம். ஓகே.
ஒரு அரசாங்க கடிதத்தை இவன் எப்படி சொந்தம் கொண்டாடலாம், இவன் எப்படி சவுக்கு மீடியா போடலாம், புரியுதுங்களா?
நிச்சயமா. ம்.
இதுக்கு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ ஆக்ட் படி இவர் வந்து மூணு வருஷம் அரெஸ்ட் பண்ணலாம், மூணு வருஷம் அவனுக்கு ஜெயில் தண்டனை கொடுக்கலாம், சரிங்களா?
ம். ஓகே.
அது வித் பெனால்ட்டி வித்தவுட் பெனால்ட்டி இந்த மாதிரி ஆக்ட் இருக்குது, அந்த மாதிரி செக்ஷன் இருக்குது.
ம்.
அதுக்கு கன்வே அதுக்கு வந்து கன்விக்ஷன் டைம் வந்து மூணு வருஷம்.
ம்.
அதுக்கும் நான் புகார் கொடுத்துருக்கேன், அதுவும் வந்து விசாரணை இருக்குது.
ம்.
இதை வந்து என்ன ஃபஸ்ட்டு அவங்க ட்விட்டரில் போட்டுறான்.
ம்.
போட்ட பிறகு திருப்பி அவர் ஆஃப் கழிச்சு அந்த லெட்டரை வந்து டெலீட் பண்ணிட்டு கீழே அந்த தி கவர்னர் சைன் பண்ணுற இடம் ரைட் சைடு இருக்கும், அங்கே சைன் பண்ணோம்.
ம். ம். ஓகே.
லெஃப்ட் சைடு வந்து copy to the honourable chief minister of Tamil Nadu secretary சென்னைன்னு இருக்கும்.
ah. Chief minister. Okay. ம். ம்.
அந்த ரெண்டுத்தையும் கட் பண்ணிடுறான், கிராப் பண்ணிடுறான்.
ஓகே.
கிராப் பண்ணிட்டு அகைன் ஒரு ஆப்ஷன் கழிச்சு சேம் இந்த கிராப் பண்ண பிறகு இந்த லெட்டரை அதே ட்விட்டர் நான் அதையும் பிரிண்ட் அவுட் அதையும் நான் காப்பி எடுத்துட்டேன், இதுவும் நான் காப்பி எடுத்துட்டேன்.
போஸ்ட் பண்றாங்க. ம். ம்.
இதெல்லாம் மென்ஷன் பண்ணி தான் நான் டிஜிபிட்ட புகார் கொடுத்துருக்கேன்.
ம்.
ஸோ இவ இது வந்து ஒரு நெட்வொர்க்கு.
ம்.
இந்த திருஞான சம்பந்தம், முத்தலீஃபு, சவுக்கு சங்கர், ஃபிலிக்ஸ் ஜெரால்டு, சவுக்குலேயே ஒருத்தன் லியோன்னு ஒருத்தன் ஒர்க் பண்ணான், இவன் அமர் பிரசாத் ரெட்டி, இவங்க எல்லாரும் ஒரு டீம்.
ம். ம். ஓகே. ம்.
இவங்க என்னன்னா இந்த மாதிரி லெட்டர் எடுத்து ட்விட்டரில் போட வேண்டியது, அப்புறம் அதை கான்ட்ரவர்சியாக அதை வெளியே பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ அண்ணாமலை எடுப்பார்.
ம். ம். ஆனா ஓகே.
ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு லெட்டரையும் வச்சு இவங்க இஷ்யூ கலப்பாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டில் பேசுவார்.
ம்.
இவங்களுக்கு மொத்த டீமே எட்டு இவங்களை இயக்கிறதே அண்ணாமலை தான்.
ம்.
அதே நான் கம்ப்ளைண்ட்ல கொடுத்துருக்கேன். அதனால இவங்க இவங்க அத்தனை பேருடைய செல் நம்பரை லாஸ்ட் ஒன் இயர் கால் டீட்டெயில்ஸை செக் பண்ணாலே இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு உறுதிப்படும்.
ம். ஓகே. தெரியல. ஓகே. ம்.
இதை இதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை வச்சு அதை என்கொயரி பண்ணி இவங்கெல்லாம் கைது பண்ணணும், அண்ணாமலை உள்பட எல்லாரும் கைது பண்ணணும்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
இது ஒன்று. இதுவும் இல்லாமல் அவன் சவுக்கு இந்த இந்த குரூப்பை என்ன பண்ணுவாங்கன்னா, சவுக்கு ஒன்று சவுக்கு மூலியமாக இல்லை மற்ற ப்ரெஸ்ஸில் வந்து ஒரு அரசாங்கத்தை பற்றி அவதூறான குற்றச்சாட்டு, மந்திரிங்களை பற்றி, அரசு அதிகாரிகள், அதே மாதிரி கட்டுமான தொழில் அதிபர்கள், மற்ற பிஸ்னஸ் மேன்லாம் பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்குறதா ஒரு சைடு வேலை.
ம். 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 ம்.
ஒரு சைடு இதை பண்ணிட்டு இன்னொரு சைடு கவர்மெண்ட்டை அவதூறாக பேசி டைவர்ட் பண்ணுறது.
ம். ஓகே.
இவங்க கொள்ளை அடிக்கிறது, ஏமாத்தி பிளாக் பண்ணுறது வெளியே வராது.
வெளிய வர. ம்.
ஆனால் இந்த இஷ்யூவை வந்து மீடியா ஃபுல்லாக ஹைப் பண்ணி மக்களை திசை திருப்புறது.
ம்.
இவங்களாம் யோகியம் மாதிரி, இவங்க எந்த தப்பும் பண்ணாத மாதிரி இவங்க சைமல்டேனியஸாக பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.